கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மல்கியா அதிகாரம் 3 வசனம் 18. அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாய் கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை வாழ வேண்டும். மல்கியா 3:19 அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் தம்முடைய சம்பத்தை சேர்க்கிற அந்த நாளிலே கர்த்தருக்கு உண்மையாய் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தவர்கள் யார் என்பதை கர்த்தர் பார்த்து கர்த்தர் அவர்களை அவரோடு கூட சேர்த்து கொள்வார். நாம் ஒருவேளை வெளிவேஷமாய் கர்த்தருடைய பிள்ளைகளைப் போலவும் உள்ளுக்குள் பாவ கிரியைகளை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம். தேவனுக்கு ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி பெயருக்கென்று நம்முடைய பிரஸ்தாபத்துக்கென்று ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம். நீதி உள்ள வாழ்க்கை வாழ்கிறவர்களைப் போல வாழ்ந்து ஆனால் பிறரை துன்புறுத்தி பிறரை அடிமைப்படுத்தி ஒருவேளை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அந்நாளிலே நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை காண்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் தம்முடைய சம்பத்தை சேர்க்கிற அந்நாளிலே உண்மையுள்ள மனுஷனையும் வெளிவேஷமாய் நடக்கிற மனுஷனையும் கர்த்தர் பிரித்தெடுப்பார். கர்த்தருக்கு உண்மையாய் வாழ்கிறவர்கள் அவரோடு கூட நித்திய நித்தியமாய் வாழத்தக்கதான நித்திய மகிமையை நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் வெளிவேஷமாய் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு ஓநாய்களாய் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமானால் அந்நாட்களிலே நாம் நித்திய ஆக்கினை அடைவோம். ஆகவே பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? இல்லை வெளிவேஷமாய் நாம் நம்மையே ஏமாற்றி கொண்டிருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்ந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவரோடு என்றென்றும் ஜீவிப்போம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து எங்களை பாதுகாத்து நடத்துகிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே மாயமான வாழ்க்கை நாங்கள் வாழாமல் உமக்கு உண்மையாய் நீர் விரும்புகிற வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உமோடு கூட என்றென்றும் ஜீவிக்கத்தக்க பரிசுத்த வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை ஆயத்தம் பண்ணி உம்முடைய வருகைக்கு காத்திருக்க உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.